தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து ஒரு சமாரிய ஸ்திரியை பார்த்து எனக்கு தாகத்துக்கு தண்ணீரை தான் கேட்கிறார். அப்புறம் கீழ் வரும் வசனங்கள்ல என்னிடத்தில் ஜீவ தண்ணீர் உண்டு என்று சொல்கிறார். இதன் காரணம் என்ன? அதை நம்ம பார்ப்போம். யோவான் 4:8. அப்பொழுது சமாரிய நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்றார். அதுக்கப்புறம் 14ஆம் வசனம், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்வி வரும், அப்போ எதுக்கு ஆண்டவர் அந்த ஸ்திரீயிடம் தண்ணீரை கேட்டார், அப்புறம் அந்த தண்ணீரை குடிச்சாரா அப்படின்னா அதுக்கும் நமக்கு உண்டான விரிவான காரியங்களை பார்க்கல. எதுக்காக ஆண்டவர் கேட்டார்னா, ஒரு சாராம்சத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் சொல்கிற காரியம், உன்னுடைய தண்ணீரை கொடுக்கும்பொழுது என்னுடைய ஜீவ தண்ணீர் நான் உனக்கு தருவேன், உன்னுடைய ஆவி நீ என்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது என்னுடைய நல்ல பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்கு தருவேன். உங்கள் ஜீவனை நீங்கள் தேவனிடத்தில் சமர்ப்பிக்கும் போது தம்முடைய சொந்த ஜீவனை அவர் உங்களுக்கு கொடுத்து நித்திய ஜீவனை கொடுப்பார். இதுதான் ஆண்டவர் அங்கே செய்த காரியம். இன்னொரு விஷயத்தை கவனிங்க. சில வேளைகளில் ஏதோ ஒரு காரணத்தினால இயேசு கிறிஸ்து இடத்துல அணுக முடியாதபடி எத்தனையோ தடைகள் இருக்குது, எத்தனையோ சம்பிரதாயங்கள் இருக்குது. ஆனால் அதை உடைக்கும்படி ஆண்டவரே அந்த கலந்துரையாடலை ஆரம்பிக்கிறார். என்னன்னா, நீ தாகத்துக்கு தான், நான் உன் தாகத்துக்கு ஜீவ தண்ணீரை தரேன்னு சொல்லி. அங்கே நடந்த காரியத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஸ்திரீ தன்னுடைய பட்டணத்திற்கு ஓடி போய் பாதி பட்டணத்துக்கு மேலே அநேகரை மேசியா இவர் தானா, இயேசு இவர் தானா, ரட்சகர் இவர் தானான்னு அவங்களே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இது காரணம் என்னென்னா, சில இடத்துல உங்கள் கலந்துரையாடல், நான் சொல்கிறது உங்கள் ஜெப வாழ்க்கை, அதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது உங்களுக்கு உண்டான மறுரூபம் தானாக நடக்கும். அநேகரை இந்த ஜீவ தண்ணீர் இடத்திற்கு நீங்களே கொண்டு வருவீர்கள். தேவன் தாமே உங்களை இந்த வசனத்தின் மூலமாக, பகுதியின் மூலமாக ஆசீர்வதிப்பார்கள்.